கலிமா ஷஹாதா சொன்ன நிலையில நம்ம மௌத்தாகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, நீண்ட காலம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, தங்களுடைய ரிஸ்கில் விஸ்தீர்ணம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்ன செய்யணும்? இந்த மூணு விஷயங்களும் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீண்ட காலம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படின்னா அல்லாஹ் தாலா ஒரு ஐடியா சொல்லித்தரான். அன்ஃபிகு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதக்குமுல் மௌத் வயகூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக்கு வஅகும் மினஸ் சாலிஹீன் வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். இது சூரத்துல் முனாஃபிக்ல பத்து பதினொன்றாவது ஒரு வசனம். சரிங்களா? இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ரிசுக்கை செலவு செய்யுங்கள், அதாவது தான தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, மௌத்துக்கு முன்னாடியே நீங்க தான தர்மம் செய்யுங்கள். அப்ப எவர் ஒருவர் தான தர்மம் செய்து கொண்டே இருக்கிறாரோ அதுவரை அவருக்கு மௌத்து வராது. அதாவது மௌத்தை தள்ளி போடுவதற்கான சிறந்த வழிமுறை என்ன செய்யணும்? தினந்தோறும் ஏதாவது என்ன செய்யணும்? நாம தான தர்மம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். சரிங்களா? தினந்தோறமோ வார ஒரு தரமோ எப்படியோ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சிறியதோ பெரியதோ நாம் என்ன செய்யணும்? மனமாற தான தர்மங்கள் செய்யணும். சரிங்களா? அப்பதான் அந்த பாவிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், வயகூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தகு வஅகும் மினஸ் சாலிஹீன். ரப்பே, கொஞ்சம் காலம் எங்களை விடுறா, நாங்க அம்புட்டையும் சொத்து சுகம் அத்தனை தர்மம் செஞ்சுட்டு நல்ல மனுஷனா மாறி வந்துடுறோம். எப்ப சொல்லுவாங்க? அவங்களுக்கு வந்து மௌத்து வந்த நேரத்துல, மௌத்து நெருங்கிய நேரத்துல அப்பதான் தெரியும் இந்த வரக்கூடிய மௌத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உண்மைதான் அப்படிங்கிறது. அப்ப அவங்களுக்கு என்ன செய்யும்? நல்லா விளங்கிரும். விளங்கும் போது கெஞ்சுவாங்க அல்லாட்ட, கொஞ்ச காலம் விடுறா அம்புட்டையும் நான் செலவு பண்ணிட்டு தான தர்மம் பண்ணிட்டு வந்துடுறேன்னு. ஆனா அல்லாஹ் சொல்லுவான், வலையும் ஆஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, அவர்களுடைய தவணை வந்து விட்டால் அல்லாஹ் அதை பிற்படுத்த மாட்டான். சரிங்களா? அப்போ நமக்கும் அதே நிலைமை தான். நாம தான தர்மம் செய்யாம போயிட்டோம்னா அந்த நேரத்துல தான தர்மமே நிறைய செஞ்சிருந்தா கூட அப்ப நம்ம வருத்தப்படுவோம். எங்க சொர்க்கத்துல போய் நாம அங்க போய் வருத்தப்படுவோம். என்ன வருத்தப்படுவோம்? இந்த தான தர்மம் பண்ணதுக்கே இவ்வளவு நன்மை இருக்கே, நம்ம மிச்சம் மீதியை விட்டுட்டு வந்தோம், எல்லாத்தையும் தர்மம் பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சு அப்ப என்ன செய்வோம்? நாம வருத்தப்படுவோம். சரிங்களா? அந்த அளவுக்கு தான தர்மத்திற்கான நன்மை அதிகம். அது மட்டுமல்ல, நம்ம தான தர்மங்கள் செய்வதை வழமையாக கொண்டிருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீட்டிப்பான். சரிங்களா? அடுத்து ரிஸ்க்கு விஸ்தீர்ணமாக, நம்முடைய ரிஸ்க் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட ரிஸ்க் விஸ்தீர்ணமாக கலிமாவுடன் மூத்து வர, இதுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மன் சர்ரஹு ஐ யப்சுத லஹு ரிஸ்கஹு அவ் யன்ஷஅ லஹு ஃபி அஸ்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. எவர் ஒருவர் தன்னுடைய ரிஸ்க்கு விஸ்தீர்ணமாகணும் அப்படின்னு ஆசைப்படுகிறாரோ, தன்னுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும், தம்முடைய மீதமுள்ள ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ, அவர் தன் உறவினருடன் சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உறவினருடன் சேர்ந்து இருக்கணும். இப்படி சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம், உறவினர்களுக்கு நம்ம உதவி செய்து கொண்டு இருப்போம். ஏன்னா உறவினர்களுடைய அந்த அன்பு, அக்கறை அதெல்லாம் என்ன செய்யும், அவருடைய துவா நம்மளுடைய ஆயுளை நீட்டிக்கும். சரிங்களா? அப்புறம் இவங்க சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா யஸீதல் கலா இல்ல துஆ வலா யஸீதல் உம்ர இல்லல் பிர். அதாவது நம்முடைய விதியை எதுவும் மாற்றாது. நம்முடைய ஆயுளை நீட்டிக்கணும்னா என்ன செய்யணும்? ஒன்று துஆ செய்யணும், இன்னும் ஒன்று நல்ல காரியங்கள் செய்யணும், ம் நற்செயல்கள் செய்யணும். அப்போ நம்முடைய க ஆயுளில் வந்து நம்முடைய வாழ்நாளில் இந்த மாதிரி துவாக்களும் நல்ல காரியங்களும் செய்து கொண்டிருந்தமே இருந்தமானே ஆனாலே நாம் அப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த துவாவுக்கு அல்லாஹ் மதிப்பளித்து நம்முடைய ஆயுளை நீட்டிப்பான். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இன்னும் பல ஹதீஸ்கள் இருக்குது. அதில் மொத்தத்தில் ஷார்ட்டாக சொல்லணும்னா, தான தர்மம் என்ன செய்யணும், நம்முடைய ஆயுளை நீட்டிக்கும். சரிங்களா? அடுத்து உறவினருடன் சேர்ந்து இருக்கணும். இன்னும் ஒன்று தக்குவாவுடன் இருக்கணும். அதாவது இறையச்சத்துடன், இறை நம்பிக்கையுடன் என்ன செய்யணும், நல்ல காரியங்கள் அதிகமாக செய்யணும்.